தம்பி, அது ரிவர்ஸில் எழுதுறீங்களா? என்ன எழுதுறீங்க?
எம்மதமும் சம்மதம்னு எழுதியிருக்கு.
ரிவர்ஸில் எப்படி எழுதுனீங்க நீங்கள்?
அது அப்படியே இப்படி இதே ரிவர்ஸில் காப்பி பண்ணால் வரும்.
உங்களுக்கு ரிவர்ஸ் எழுத தெரியும்? Very good, very good. ஆ
உலகத்தில் வந்து போர் நடக்காமல் எல்லாரும் அமைதியோட சந்தோஷமாக வாழணும்.
ஆ வாழணுங்கிறதுக்காக அதில் என்னென்ன கூடாதுன்னு எழுதுறீங்க, அவாய்ட் பண்ணியிருக்கீங்க?
பாம்லாம் போடக்கூடாது, கன் ஷூட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாது.
ஆ ஆ அன்புறவுகளே, இன்றைக்கி வந்து தமிழ் Jeddah தமிழ் கலாச்சார மையம் வந்து ஒரு டிராயிங் காம்படிஷன் ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து சிறிய குழந்தைகள், பெரிய குழந்தைகள் இப்படி பலவாறு கலந்துக்கிறாங்க. அவங்கள வந்து நேரடியாக இன்டர்வியூ நம்ம எடுக்க போகிறோம். அவங்க என்ன வரைகிறாங்க அப்படின்னு நம்ம முதல் முதலாக ஒரு ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு நம்ம பிள்ளைங்களோட, நம்ம தமிழ் பிள்ளைங்களோட பேசி அவங்க என்ன வரைகிறாங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா காட்ட போகிறேன். வாங்க போகிறோமா வீடியோக்குள்ளே போகலாம். அன்புறவுகளே, நம்மளுடைய சிறு வயசில் உங்களுடைய பருவத்தில் நமக்கு டேபிள் கிடையாது, பட் கீழே தான் உட்காந்துருந்தோம். அதனுடைய கொஞ்சம் மெமரிஸ் நம்ம கொஞ்சம் வருது இந்த பிள்ளைங்களை பார்க்கையில். மாஷா அல்லாஹ், எனக்கு அப்படியே இந்த குழந்தைங்களோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக என்கரேஜாக ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, எப்படி பிரிச்சிருக்கீங்க இந்த கேட்டகரி?
இதில் வந்து மூணாவது வகுப்புல இருந்து மூணாவது வகுப்புல இருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்காக வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ஆ சரி.
இப்போ இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது வகுப்புல இருந்து ஏ- ஏழாவது வகுப்பு வரை இருக்கு இருக்கிறாங்க.
ஆ
பெரிய பிள்ளைங்க வந்து பக்கத்து
ஓகே, பக்கத்தில் இருக்காங்க. சரி, சந்தோஷம். இதில் மொத்தம் எத்தனை பிள்ளைங்க கலந்துருக்காங்க?
அப்ராக்சிமேட்டாக ஒரு பதிவு பண்ணது வந்து அறுபதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பதிவு பண்ணாங்க. இப்போ வந்து கலந்து கொண்டது வந்து நாற்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆ சரிங்க சரிங்க, சந்தோஷம். சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லி கேட்டிங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், பயப்பட வேண்டியதில்லை, ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் ஸ்கூலில் எக்ஸாம் எழுதலை, ஜஸ்ட் ஒரு காம்படிஷனுக்கு எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, சரிங்களா? ரிலாக்ஸாக அழகாக நீங்கள் என்ன செய்யுங்க, ட்ரா பண்ணி உங்களுடைய டேலண்ட் என்னங்கிறத நீங்கள் வெளியே கொண்டு வரீங்க, சரியா? ஓகே, யாரும் பயப்பட வேண்டியதில்லை, ரிலாக்ஸாக வரீங்க, சரியா? என்ன ஹெல்ப் வேணும்னாலும் இங்கே நாங்கள் ஆர்கனைசர்ஸ் இருக்கோம், நீங்கள் கேட்டுக்கலாம், சரியா? ஏதாவது நீங்கள் பார்த்து வரையணும்னு சொன்னாக்கா பார்த்து வரைங்க, நோ ப்ராப்ளம், சரியா?
காப்பி அடிக்கக்கூடாது. பாப்பா என்னம்மா வரைகிறீங்க? என்னம்மா
லோட்டஸ் போட்டு
கொஞ்சம் விலக விலக பேசலாமே.
லோட்டஸ் போட்டு இந்த மாதிரி வரையும்.
அப்படிங்களா? சரி, நல்லா வந்திருக்கு மாஷா அல்லாஹ். பண்ணுறீங்க National Symbols என்னென்ன நேஷ்னல் சிம்பிள்ஸு?
National symbols. Symbols. National tree.
என்னம்மா?
National tree.
ஆ, national tree என்ன?
Banyan.
Okay, வேற?
Indian flag.
ஆ,
National fruit.
என்ன நேஷனல் ஃப்ரூட் என்னது?
Mango.
Okay.
National game.
ஆ Okay, நீ கலர் அடுத்து கலர் கொடுக்கணுமா?
National flower.
ஓகே. பாப்பா என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
Drawing அஹிம்சையும் ஓவியத்துக்கு.
என்னம்மா?
அஹிம்சையும் ஓவியத்துக்கு நல்லிணக்கம்.
அஹிம்சையை பற்றி வருவீங்களா? என்னென்ன இருக்கு அஹிம்சையில்?
இது இது காந்தி, இந்த காந்தி வந்து இந்த கிளாத்தை கிடக்கு யூஸ் பண்ணது.
ஆ சரி, வேற?
இந்த பேர்ட்ஸ் அவ்வளோ.
அவ்வளோதான். சரிம்மா, thank you. ஏதோ வித்தியாசமாக வரைகிறான். தம்பி என்ன பண்ணுறீங்க?
மத நல்லிணக்கம், யூனிட்டி இன் ஆல் ரிலீஜன், எல்லா மதமும் ஒன்றுதான் என்று எழுதியிருக்கு.
என்னங்க? அப்படியா? பட் நல்லா இருக்கு, மாஷா அல்லாஹ், சிறப்பு, வாழ்த்துக்கள். அடுத்து என்ன ஃபினிஷிங் ஆகலை? ஓகே.
இன்னும் கொஞ்சம் தான்.
தம்பி, அது ரிவர்ஸில் எழுதுறீங்களா? என்ன எழுதுறீங்க?
எம்மதமும் சம்மதம்னு எழுதியிருக்கு.
ரிவர்ஸில் எப்படி எழுதுனீங்க நீங்கள்?
அது அப்படியே இப்படி இதே ரிவர்ஸில் காப்பி பண்ணால் வரும்.
உங்களுக்கு ரிவர்ஸ் எழுத தெரியும்? Very good, very good. பாப்பா உங்கள் பேர் என்னம்மா?
அக்ஷரா.
என்னம்மா?
அக்ஷரா.
அக்ஷரா. எத்தனை கலர்மா வச்சுருக்கீங்க?
Eighty six piece.
Eighty சிக்ஸா? எனக்கு தெரிஞ்சாலும் இருபத்தி நாலு கலர் தான்மா. நீங்கள் எண்பத்தி நாலு செச்சு வச்சிருக்க புள்ள. இங்கே வந்தீங்களா காம்படிஷனுக்கு? அப்படியே அப்பா தோக்க தோக்க வந்துக்கிட்டே இருக்கிறான். அன்பர்களே, நம்ம வந்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அப்படி ஒரு திறமை வந்து நான் ஒரு பிள்ளைகிட்ட பார்த்தேன். மாசாலா ஹேண்ட் ரைட்டிங்கை பாருங்கள். அந்த பிள்ளை வந்து என்ன செக்ஷன்னா மேபி ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ தான் அவங்க செக்ஷனு. பட் அந்த பிள்ளையோட ஹேண்ட் ரைட்டிங் மாசாலா வேறு லெவலில் இருக்குது. ஹேண்ட் ரைட்டிங் பாருங்களேன், இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் கேஷிகா சங்கரானந்த்.
மாஷா அல்லா. இது என்னம்மா எழுதுறீங்க? ஹேண்ட் ரைட்டிங் யார் அப்பா எழுதி கொடுத்தாரா?
நான் தான் எழுதினேன்.
நீ தான் எழுதுறீங்க. வேறு லெவலில் இருக்குமா ஹேண்ட் ரைட்டிங்?
Thank you.
வேறு லெவலில் இருக்குது உங்களோட ஹேண்ட் ரைட்டிங். ரொம்ப என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு உங்களோட ஹேண்ட் ரைட்டிங். மாஷா அல்லா, சூப்பராக இருக்கும் உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்.
Thank you.
ஓகேம்மா.
வந்திருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் ப்ரோக்ராம் டிலே ஆயிடுச்சு. பிள்ளைங்களுடைய காம்படிஷன்லாம் பார்த்து அவங்கள கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு, மோட்டிவேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. Thank you ma'am, thank you, thank you.
நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது மூணாவது வகுப்புக்கு முன்பு உள்ளது. இது வந்து மூணாம் வகுப்புலேருந்து ப்ளஸ் டூ வரையும் இங்கே வந்து பிள்ளைங்க கலந்துருக்காங்க. தம்பி, நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க? எயித்து. நீங்கள் நீங்கள் அட பாவி, ஸ்கூலே மறந்துட்டியாடா நீ?
டென்த்தா? என் காதில் எயித்துங்கிற மாதிரி இருந்துச்சு. தம்பி பயங்கர காமெடி காமெடியானவன் அவன். ஒரு தம்பி, நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
செவன்த்து.
செவன்த்தா? என்ன பேப்பரை மட்டும் தடவிக்கிட்டே இருக்கீங்களே, ஒன்றும் காணமே. காந்தி வர மாட்டேங்கிறாரோ?
ஆமா ஆமா.
ஆ, கண்ணை மூடுங்க, வருவார் ஆட்டோமேட்டிக்கா.
எப்படி கண்ண மூடிட்டு வரைய?
கண்ணை மூட்டு வர முடியாதா? அங்கே பாருங்க, வர எங்கடா வரைஞ்சிட்டா நீ? இவர்தான் காந்தியை வரைஞ்சிருக்காரு, பார்த்துக்கங்க. ஆ,
உலகத்தில் வந்து போர் நடக்காமல் எல்லாரும் அமைதியோட சந்தோஷமாக வாழணும்.
ஆ வாழணுங்கிறதுக்காக அதில் என்னென்ன இப்படி கூடாதுன்னு எழுதிருக்கீங்க, அவாய்ட் பண்ணியிருக்கீங்க?
பாம்லாம் போடக்கூடாது, கன் ஷூட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாது.
ஆ ஆ இதில் இன்னைக்கு வரைஞ்சதில் என்னென்ன இருக்குது சொல்லுங்கள்.
பாம் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த புல்லட் இதெல்லாம் விட்றாங்களா அது, ஆ ஆ கன்னு, அந்த மிலிட்ரி, இதெல்லாம் ரொம்ப பொல்யூட் ஆக்காமல் நம்ம உலகத்தை பீஸோட நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ஆ ஆ இது வந்து நியூக்ளியர் நியூக்ளியர் பாம்பு, கன்னு, நான் மிலிட்ரி வெஹிக்கிள். ஆ ஆ ஓகேம்மா, சூப்பர்மா. நீங்கள்
நான் மதம், மதத்தை பற்றி வந்து மதம், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், அதை பற்றி.
என்னம்மா? மதம், ஆ அதை பற்றி ரிலீஜனை பற்றி வரைகிறீங்க. சரி, பெஸ்ட் ஆஃப் லக். நீங்கள் என்ன வரைகிறீங்க?
காந்தி
காந்தி பற்றி என்ன வரைகிறீங்க?
மதம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவர்.
ஆ, அதாவது காந்தி என்ன சொன்னாரோ அதை கான்செப்டாக வரைகிறீங்க.
ஆ ஆமாம்.
நீங்கம்மா? இனேஷர். ஆ சரிம்மா, பார்த்து கவனமாக வரீங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஓகேயா? ஃபாஸ்ட்டாக வரீங்க. என்ன உங்களுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே.
சிறப்பு விருந்தினர்களாக வரக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் நடுவர்களையும் வருக வருக என வரவேற்று உங்கள் அனைவரின் மீதையும் இறைவனின் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக கூறியவனாக இந்த நிகழ்ச்சி பற்றிய அறிமுக உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
ஒற்றுமை என்கின்ற நம்ம இந்திய கலாச்சாரத்திற்கும் சவுதி கலாச்சாரத்திற்கும் ஏற்படுத்தி ஒரு சிறந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறார்கள். அதற்கு எங்களது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற முயற்சி வந்து தமிழ் மக்களை இன்று பல்வேறு மொழி கலாச்சாரங்கள் வாரியாக பிரிந்திருக்கும் மக்களை ஒன்று திரட்டி அடுத்த தலைமுறையினரான மாணவ செல்வங்களை பேச்சாற்றல் மூலமாகவும் ஓவியப் போட்டிகள் மூலமாகவும் கட்டுரை போட்டிகள் மூலமாகவும் வரலாற்றினை தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த வயதிலிருந்தே ஒரு சமூக ஒற்றுமை, சமூக நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக இதை பார்க்கின்றோம். இது ஒரு சிறந்த முயற்சி.
நிகழ்ச்சிகள்ல ஒவ்வொரு பேச்சாளரும் பேசும் பொழுதும் அந்த பேச்சாளரை உற்சாகப்படுத்துவதற்காக கைதட்டுவார்கள். ஆனால் அந்த கைதட்டுவதற்குள்ளேயே ஒரு மனத்தத்துவம் இருக்கிறது. கைதட்டுவதால் பேச்சாளருக்கு உற்சாகம் இருக்குமே தவிர இருக்குமோ இல்லையே தவிர கேட்கக்கூடியவங்களுடைய தூக்க சோர்வை கலைப்பதற்கு தான் கைதட்டல். உங்களது கைதட்டல் மூலம்தான் உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால வந்து அப்பப்போ உற்சாகப்படுத்தி கைதட்டிக்கிட்டே இருக்கு. அப்பதான் மகிழ்ச்சியாக நம்ம இதை கொண்டு போக முடியும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த ஓவிய போட்டி இன்றைக்கு நாம் சகோதரர் இன்ஜினியர் காஜா பதி சொன்னது போல இன்னைக்கு நம்ம மீடியா துறையிலும் மீடியாவிலும் எல்லாம் வந்து ஃபேஸ்புக் இதில் இருக்கிறதுனால மற்ற ஆக்டிவிட்டிகளை நம்ம வந்து செய்வதற்கான காலமும் நேரமும் சூழலும் இல்லை. குழந்தைகளை நாம் அதற்கு வலியுறுத்தினாலும் அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் அவர் பள்ளி பாடங்கள் மற்ற வேலைகள் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. ஆக வருடத்துக்கு ஒரு முறை இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் சமுதாய அமைப்புகள் மூலம் நடத்தும் பொழுது நம் குழந்தைகளை நாம் ஊக்குவிப்பதற்கும்.
ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி மற்றும் ஓவிய போட்டி.
Nature. Thank you so much that you called me. You know, education is very important. Yes? Education, without education, our gener- generation, how they grown up? Yes? If generation is educated, our society is educated. Yes? Thank you so much, sir, you called us. Thank you. I do.
Students' faces. I'm so happy to be here. Today, all are excited to draw something now. The topic will be there. According to that, you have to draw. Drawing is a beautiful form of expression. Every child is an artist in their own way.
இந்த ஓவிய போட்டி ஆரம்பம் செய்ய இருக்கின்றோம். முதலாவதாக மாணவி நன்சிகா பிரபு, மாணவி நர்சிகா பிரபு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவதாக மாணவர் அருகும் அப்துல் ஹமீத் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மூன்றாவதாக மாணவி ஜஸ்லின் சஃபா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை கோரிக்கை.
Jeddah கலாச்சாரம் மையம் நடத்திய ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, டிராயிங் போட்டி, இதை வந்து நம்ம கவர் பண்ணோம். மாஷா அல்லாஹ், சின்ன சின்ன பிள்ளைங்க நல்லா அழகாக சிறப்பாக செயல்பட்டாங்க. பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு. நம்ம ஊரில் கூட இந்த இவ்வளவு சிறப்பாக நடத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியல. வந்தோம், பார்த்தோம், சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த வாரங்களில் இந்த நிகழ்வு வந்து கண்டினியூவாக வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.